வெண்டைக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்க உதவுகிறது. வெண்டைக்காய் சாப்பிடும்போது நமது ஜீரண மண்டலமும் சீராக செயல்படுகிறது. இதனால் மலம் கழிப்பில் சிரமம் வருவதில்லை. மேலும் வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. இதனால் நம் தோல் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. இதனால் காய்ச்சல் மற்றும் பிற நோய்களை எதிர்கொள்ள எங்களுக்கு சக்தி கிடைக்கும். இன்னும் வெண்டைக்காய் சாப்பிடுவதால் நம் உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். இதனால் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேற்கொள்ளலாம். எனவே வெண்டைக்காயை தினசரி உணவில் சேர்க்க வேண்டும். இது நமக்கு பல நன்மைகளை தரும். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை பெற நமது யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.